Hi friends, I am your Saravanan. This is your Unify Tech. Let's go to the video. Chapter 1, Unit 6, Reproduction in Plants. Asexual and Sexual Reproduction in Plants.
Pollen tube in the style.
If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon near it.
Pollen tube in the style.
சூலகத்தண்டில்
மகரந்த குழல். After the germination, the pollen tube enters into the style from the stigma. The growth of the pollen tube in the style depends on the type of style.
மாணவர்களே, மகரந்த துகள் முளைத்தலுக்கு பின் மகரந்த குழாய் சூலக முடியிலிருந்து சூலக தண்டினுள் நுழைகிறது. மகரந்த துகளின் வளர்ச்சி சூலக தண்டின் வகையை பொறுத்து அமைகிறது.
Types of style.
சூலகத்தண்டின் வகைகள்.
There are three types of style. A. Hollow or open style. B. Solid style or closed style. C. Semi-solid or half closed style.
மூன்று வகையான சூலகத்தண்டுகள் காணப்படுகின்றன. ஒன்று, திறந்த அல்லது உள்ளீடற்ற சூலகத்தண்டு. இரண்டு, திட அல்லது மூடிய சூலகத்தண்டு. மூன்று, பாதி திட அல்லது பாதி மூடிய சூலகத்தண்டு.
Hollow style or open style.
உள்ளீடற்ற அல்லது திறந்த சூலகத்தண்டு.
It is common among monocots. A hollow canal running from the stigma to the face of the style is present.
பொதுவாக இவ்வகை சூலகத்தண்டு ஒரு வித இலை தாவரங்களில் காணப்படுகிறது. இதில் ஒரு உள்ளீடற்ற கால்வாய் சூலக முடியிலிருந்து சூலக தண்டின் அடிவரை காணப்படுகிறது.
The canal is lined by a single layer of glandular canal cells, transmitting tissue. They secrete mucilaginous substance.
அதாவது கால்வாய் ஒரு வரிசை சுரப்பு செல்களால் சூழப்பட்டுள்ளது. அதாவது ஊடு கடத்து திசுவால் சூழப்பட்டுள்ளது. இச்செல்கள் வழுவழுப்பான மியூசிலேஜ் பொருட்களை சுரக்கின்றன.
The pollen tube grows on the surface of the cells lining the style or canal. The canal is filled with secretions which serve as nutrition for growing pollen tubes and also controlling incompatibility reaction between the style and pollen tube.
மகரந்த குழாய் சூலகத்தண்டு கால்வாயை ஒட்டிய செல்களின் பரப்பில் வளர்ந்து செல்கிறது. கால்வாயினுள் நிரப்பப்பட்ட சுரப்பு பொருட்கள் வளரும் மகரந்த குழாய்க்கு உணவாகவும் சூலக தண்டுக்கும் மகரந்த குழாய்க்கும் இடையே ஏற்படும் ஒவ்வாமை வினைகளை கட்டுப்படுத்தும் காரணியாகவும் செயல்படுகின்றன.
The secretions contain carbohydrates, lipids and some enzymes like esterases, acid phosphatases, as well as compatibility controlling proteins.
மாணவர்களே, இச்சுரப்பு பொருட்கள் கார்போஹைட்ரேட், கொழுப்பு மற்றும் எஸ்டரேஸ், அமில பாஸ்படேஸ் போன்ற நொதிகளையும் ஒவ்வும் தன்மையை கட்டுப்படுத்தும் புரதங்களையும் கொண்டுள்ளன.
Solid style or closed type. திட அல்லது மூடிய சூலகத்தண்டு. It is common among Dicots.
பொதுவாக இவ்வகை சூலகத்தண்டு இருவிதை இலை தாவரங்களில் காணப்படுகிறது.
It is characterized by the presence of central core of elongated, highly specialized cells called transmitting tissue. This is equivalent to the lining cells of hollow style and does the same function.
இதில் சூலகத்தண்டின் மைய பகுதியில் நீண்ட சிறப்பு வாய்ந்த செல்கள் கற்றையாக அமைந்துள்ளன. இதற்கு ஊடுகடத்தும் திசு என்று பெயர். இத்திசு திறந்த சூலகத்தண்டில் காணப்படும் சூழ்ந்தமைந்த சுரப்பு செல்களுக்கு சமமானவை மற்றும் அதே செயலை செய்கின்றன.
Its contents are also similar to the content of those cells. The pollen tube grows through the intercellular spaces of the transmitting tissue.
அதாவது மகரந்த குழாய் இந்த ஊடுகடத்து செல்களுக்கு இடையேயுள்ள செல் இடைவெளிகளின் வழியே வளர்கிறது.
Semi-solid style or half closed type. பாதி திட அல்லது பாதி மூடிய சூலகத்தண்டு. This is intermediate between solid and open type. இவ்வகை சூலகத்தண்டு திறந்த மற்றும் மூடிய வகை சூலகத்தண்டிற்கு இடைப்பட்ட ஒரு வகையாகும். There is a difference of opinion on the nature of transmitting tissue. Some authors consider that it is found only in solid styles, while others consider the lining cells of hollow style also has transmitting tissue. மாணவர்களே, ஊடுகடத்து திசுவின் இயல்பு பற்றி வேறுபட்ட கருத்துகள் உள்ளன. ஒரு சில ஆய்வாளர்கள் இது திட வகை சூலக தண்டில் மட்டும் காணப்படுகிறது என்றும் கருதுகிறார்கள். வேறு சிலர் உள்ளீடற்ற சூலக தண்டில் காணப்படும் சிறப்பு வகை அடுக்கு செல்களையும் ஊடுகடத்து திசு என்று கருதுகின்றனர். Entry of pollen tube into the ovule. மகரந்த குழாய் சூலினுள் நுழைதல். There are three types of pollen tube entry into the ovule. மகரந்த குழாய் மூன்று வகைகளில் சூலினுள் நுழைகிறது. Porogamy. When the pollen tube enters through the micropyle. மகரந்த குழாய் சூல் துளை வழியாக சூலினுள் நுழைதல். Chalazogamy. When the pollen tube enters through the chalaza. மகரந்த குழாய் சலாசா வழியாக சூலினுள் நுழைதல். Mesogamy. When the pollen tube enters through the integument. மகரந்த குழாய் சூலக உறை வழியாக சூலினுள் நுழைதல். Let us see about entry of pollen tube into embryo sac on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.